Malaysia உட்பட பெரும்பாலான நாடுகளுக்கு அமெரிக்க அரசாங்கம் தனது வரி விதிப்பை 90 நாட்களுக்கு நிறுத்தம் செய்துள்ளது. ஆனால் சீனாவுக்கு மட்டும் அது விலக்களிப்பை வழங்கவில்லை. அந்நாட்டுக்கு விதிக்கப்பட்டுள்ள 125 விழுக்காடு வரி விதிப்பு தொடரும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மலேசியா மீதான வரி விதிப்பு நிறுத்தப்பட்டிருப்பது நமக்கு ஆறுதலை தந்துள்ளது என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் நேற்று தெரிவித்தார். தற்காலிக வரி நிறுத்தம் செய்யப்பட்டுள்ள நாடுகளில் மலேசியாவும் அடங்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இது நமக்கு தற்காலிக நிம்மதியை கொடுத்துள்ளது என்று புத்ராஜெயாவில் எரிபொருள் பரிமாற்றம் மற்றும் குடிநீர் உருமாற்ற அமைச்சின் ஏற்பாட்டில் நடைபெற்ற நோன்பு பெருநாள் பொது உபசரிப்பின் போது செய்தியாளர்கள் மத்தியில் அன்வார் இதனை குறிப்பிட்டார். பல நாடுகள் மீது கூடுதல் இறக்குமதி வரி விதிக்கப்படுவதாக அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அண்மையில் அறிவித்திருந்தார். ஆனால் சீனாவை தவிர்த்து இதர நாடுகளுக்கு வரி விதிப்பில் இருந்து 90 நாட்களுக்கு விலக்களிக்கப்படுகிறது என்று நேற்று முன்தினம் அவர் தெரிவித்தார். அதே நேரத்தில் சீனா மீதான இறக்குமதி வரி 125 விழுக்காடாக அதிகரிக்கப்படுவதாக குறிப்பிட்ட அவர், அந்நாட்டுக்கு மற்ற நாடுகளைப் போல் தற்காலிக விலக்களிப்பு வழங்கப்படாது என்று தெரிவித்தார். வரும் மே மாத இறுதியில் நிறைவு பெறவிருக்கும் தமது பணி ஒப்பந்தம் தொடர்பில் அரசாங்கம் எடுக்கும் எந்த ஒரு முடிவையும் தாம் ஏற்றுக்கொள்ள தயாராக இருப்பதாக மலேசிய லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணையமான MACC-யின் தலைவர் தான்ஸ்ரீ அசாம்பாக்கி தெரிவித்துள்ளார். 2009ஆம் ஆண்டு MACC சட்டத்தின் 5, 1 மற்றும் 2 உடனான துணை விதிப்படி பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் அறிவுறுத்தலின் பேரில் மாட்சிமை தங்கிய மலேசிய பேரரசர் சுல்தான் இப்ராஹிமினால் அப்பதவிக்கு தாம் நியமனம் செய்யப்பட்டதாக அசாம் தெரிவித்தார். தாம் உத்தரவுகளை மட்டுமே பின்பற்றுவதாகவும் சபா கோத்தக்கினபாலுவில் நேற்று வியாழக்கிழமை செய்தியாளர்கள் மத்தியில் தெரிவித்தார். கடந்த 2020ஆம் ஆண்டில் தொடங்கிய இப்பணியை தொடர்வதற்கு இன்னமும் தங்களால் முடியுமா என்று கேட்டபோது தாம் இன்னமும் இளமையாகவே இருப்பதாக அவர் தெரிவித்தார். கடந்த 2020ஆம் ஆண்டில் இப்பதவியை ஏற்ற அசாம் கடந்த 2023ஆம் ஆண்டு மே 10ஆம் தேதி ஓராண்டு பணி ஒப்பந்த நீட்டிப்பை பெற்றிருந்தார். மறு ஆண்டில் அவருக்கு மேலும் ஓராண்டு பணி ஒப்பந்த நீட்டிப்பு வழங்கப்பட்டிருந்தது. ஒழுங்கீன செயல்களுக்காக இணைய சேவையை தவறாக பயன்படுத்தும் மாணவர்களை தனது கல்லூரிகளில் இருந்து வெளியேற்றும்படி மாரா நிறுவனத்திற்கு துணை பிரதமர் Datuk Seri doctor Ahmad Zahid Hamidi உத்தரவிட்டுள்ளார். கிளந்தான் மாநிலத்தில் பாலியல் குற்றங்கள், குறிப்பாக சிறுமிகள் சம்பந்தப்படும் பாலியல் சம்பவங்கள் வெகுவாக உயர்ந்துள்ளதாக அவர் தெரிவித்தார்.
கிளந்தான் மாநிலத்தில் பாலியல் குற்றங்கள், குறிப்பாக சிறுமிகள் சம்பந்தப்படும் பாலியல் சம்பவங்கள் வெகுவாக உயர்ந்துள்ளதாக அம்மாநில போலீஸ் தலைவர் டத்தோ முகமது யூசுப் மமாட் நேற்று முன்தினம் அறிவித்திருந்ததை தொடர்ந்து துணை பிரதமர் இவ்வாறு கருத்துரைத்துள்ளார். பாலியல் தொடர்பான நடவடிக்கைகளுக்கு பயனர்களோ மாணவர்களோ அதிவேக இணைய சேவையை பயன்படுத்தாமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும், அத்தகைய செயல்களில் ஈடுபடும் மாணவர்களை கல்லூரியில் இருந்து நீக்க வேண்டும் என்றும் மாரா தலைவர் டத்தோ டாக்டர் அஸ்ராப் வஜ்டியை பணித்துள்ளதாக அமாட் சாகிப் தெரிவித்தார். மாரா கல்லூரிகள் அனைத்திலும் இணைய சேவையை மேம்படுத்தும் கருத்திணக்க குறிப்பொன்றில் மாராவும் மலேசிய தொடர்பு மற்றும் பல்லூடக ஆணையமும் நேற்று கையெழுத்திட்ட நிகழ்ச்சியில் அவர் இதனை தெரிவித்தார். புத்ரா ஹைட்ஸ் எரிவாயு குழாய் வெடிப்பில் சேதமுற்ற 190 வீடுகள் வசிப்பதற்கு பாதுகாப்பானவை என்று அதிகார தரப்பினர் தெரிவித்துள்ளதை அடுத்து அவ்வீடுகளின் உரிமையாளர்கள் அவற்றில் மீண்டும் குடிபுகுந்துள்ளனர். பாதிக்கப்பட்டுள்ள 487 வீடுகளில் 12 தொழில்நுட்ப நிறுவனங்கள் பரிசோதனைகளை செய்திருப்பதாக சிலாங்கூர் மாநில போலீஸ் தலைவர் உசேன் ஒமார்கான் தெரிவித்தார். பரிசோதிக்கப்பட்ட வீடுகளில் 328 வீடுகள் வசிப்பதற்கு பாதுகாப்பானவை என்றும் 190 வீடுகளில் அதன் உரிமையாளர்கள் குடிபுகுந்து விட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புத்ரா ஹைட்ஸ் பகுதியில் அண்மையில் எரிவாயு குழாய் வெடித்து தீப்பற்றிய சம்பவத்தில் மரணங்கள் நிகழ்ந்திருப்பதாக சமூக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகின. தகவல்கள் பொய்யானவை என்பதால் அந்த ஊடகங்களுக்கு எதிராக சுகாதார அமைச்சு போலீசில் புகார் செய்துள்ளது. அது மட்டுமின்றி அந்த விவகாரம் குறித்து மலேசிய தொடர்பு மற்றும் பல்லூடக ஆணையத்திடமும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று அந்த அமைச்சு தெரிவித்துள்ளது. சம்பவத்தில் நிகழ்ந்ததாக கூறப்படும் மரணங்கள் பற்றி பொது மருத்துவமனைகளில் இருந்தோ தனியார் மருத்துவமனைகளில் இருந்தோ இதுவரை தகவல் எதுவும் கிடைக்கவில்லை என்றும், இது போன்ற போலி தகவல்களை பொறுப்பற்ற தரப்பினர் பரப்பி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இதில் சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று நேற்று வெளியிட்ட அறிக்கை ஒன்றில் சுகாதார அமைச்சு எச்சரிக்கை விடுத்துள்ளது. கோலாலம்பூர் அனைத்துலக விமான நிலையமான KLIA உலகின் 65வது தலை சிறந்த விமான நிலையமாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. ஸ்கைட்ராக்ஸ் எனப்படும் விமான போக்குவரத்து தர நிர்ணய அமைப்பின் பட்டியலில் KLIA விமான நிலையத்திற்கு அந்த இடம் வழங்கப்பட்டுள்ளது. இவ்வாண்டுக்கான உலகின் 100 முதல்நிலை விமான நிலையங்கள் அதில் பட்டியலிடப்பட்டுள்ளன. அதில் 6 இடங்கள் முன்னேறி 65வது இடத்தை KLIA பிடித்துள்ளது. கடந்த ஆண்டில் அதற்கு கிடைத்திருந்த இடம் 71 என்பது குறிப்பிடத்தக்கது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.